Jungle. Audio Jungle.
சீனாவில் வயிற்று வலியால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட குழந்தையின் வயிற்றில் தங்கத் துண்டு கண்டெடுப்பு. சில நாட்களுக்கு முன்பு கிழக்கு சீனாவில் பதினொன்று வயது சிறுவன் வயிற்று வலியால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது அவரது வயிற்றில் நூறு கிராம் தங்கத் துண்டு இருப்பது தெரிய வந்தது. இதை அடுத்து குழந்தையின் வயிற்றில் இருந்த உலோகத் துண்டு எண்டோஸ்கோபி மூலம் அகற்றப்பட்டது. குழந்தை விளையாடும் போது தங்கத்துண்டை விழுங்கியதாக தகவல் தெரிவிக்கின்றன. அறுபது வயதில் வந்த காதல், பாஜக பெண் தொண்டரை திருமணம் செய்த மூத்த தலைவர் திலீப் கோஸ். மேற்கு வங்கத்தின் பாஜக முன்னாள் தலைவராக இருந்த அறுபது வயது திலீப் கோஸ் கட்சியின் பெண் உறுப்பினரான ஐம்பத்தொன்று வயது ரிங்கு மஜும்தார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஒரு நாள் நடைபயிற்சியின் போது பூங்காவில் சந்தித்துக் கொண்ட இருவரும் அதன்பின் கொல்கத்தாவில் நடந்த ஐபிஎல் போட்டியின் போது தங்களுடைய உறவை முறைப்படுத்த முடிவு செய்தனர். திலீப் கோஸ்க்கு இது முதல் திருமணம் ஆகும். ரிங்குவுக்கு இது இரண்டாவது திருமணமாகும். திருப்பூரில் காதலியை கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டு மற்றொரு பெண்ணை திருமணம் செய்த வாலிபர் கைது. திருப்பூரில் காதலியை கர்ப்பமாக ஏமாற்றிவிட்டு மற்றொரு பெண்ணை திருமணம் செய்த இருபத்தொன்பது வயது விவேக் கைதானார். பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த வாலிபருக்கு இருபத்தி மூன்று வயது பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறிய நிலையில் இருவரும் தனிமையில் இருந்தபோது அப்பெண் கர்ப்பமானார். திருமணம் செய்ய பெற்றோரிடம் சம்மதம் பெற ஊருக்கு சென்ற விவேக் திரும்ப அதையடுத்து அப்பெண் விசாரித்த போது விஷயம் தெரிய வந்தது.